என்னது? அம்மா காலையில தான் உனக்கு புது டிஷர்ட் போட்டு விட்டுச்சு, பூரா அப்படி சாயமாக்கி வச்சிருக்க. ஏமலா அப்படி பண்ற? அம்மா பார்த்தா யாச போகுது. அண்ணா போனே, இன்னைக்கு ஹோலி தெரியுமா? பக்கத்து வீட்டுல மார்வாடி பையன் இருக்கானா, அவன் முட்டாய் குத்தான். அப்புறம் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கலர் பூசினாங்க. அவங்க எல்லாரும் வெள்ளை சட்டை போட்டு தான் மேல கலர் பூசிக்கிறாங்க தெரியுமா? நானும் அவங்க கூட போய் விளாண்டேன். நீயும் வந்திருக்கலாம், வரியா? என்ன சொல்ற, இன்னைக்கு ஹோலியா? எனக்கு தெரியாத, நான் ஸ்கூலுக்கு போகணும். அம்மா வர அடிக்கும். எனக்கும் ஆசையா தான் இருக்கு, ஆனா விளையாட முடியாத. இப்போ ஆனே பையனெல்லாம் விளையாட முடியாது. நானா புள்ள கொட்டு அடிச்சு வாங்கி நல்லா ஜாலியாக விளையாண்ட தெரியுமா? நீனும் வானே. இல்ல நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன். நீ சாயங்காலமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடும் சரியா? நீ கலர் பொடியெல்லாம் வாங்கி வச்சிரு. ஆ சரிண்ணே. ஹாப்பி ஹோலி. உனக்கும் ஹாப்பி ஹோலில.
டேய் குட்டி பையா, என்னடா இது மேல பூரா கலர் பூசிட்டு வந்திருக்க? யாரு கூட போய் விளையாண்ட? ஆ
ஆ பக்கத்து வீட்டு சந்தோஷ்ல அவன் தான் இன்னைக்கு ஹோலி விளையாடவான்னு கூட்டிட்டு போனான். அப்புறம் அவன் கூட பண்டியும் வந்திருந்தான். நாங்க எல்லாரும் சேர்ந்து கலர் பூசி விளையாண்டோம். எப்படி இருக்கு, சூப்பரா இருக்கல. அம்மா பாத்தியாமா, அவன் மட்டும் நல்லா கலர் பூசி விளையாண்டுருக்கான்.
என்னடா அவன் ஸ்கூலுக்கு போல, அதனால அந்த பையன் கூட சேர்ந்து கலர் பூசி விளையாண்டுருக்கான். நம்ம ஊர்ல யார் இப்படி விளையாடுறா? விளையாடுறது இல்லைல்ல, அதனாலதான் நமக்கு தெரிய மாட்டேக்கு. சரி, நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அவன் கூட சேர்ந்து விளையாடு, சரியா?
ஆ சரிம்மா.
சரிடா, நீ போய் ஸ்கூலுக்கு கிளம்பு. அம்மா உனக்கு சாப்பாடுலாம் எடுத்து வச்சுட்டு உன்னை கூட்டிக் கொண்டு ஸ்கூல்ல விட்டுட்டு வரேனே.
ஆ சரிம்மா. டேய் போய் குளிடா, சாயங்காலம் திரும்ப விளையாடுவோம் சரியா? நீ இன்னும் பாஸ் கொடுத்துட்டு ஒன்றும் நிற்க வேண்டாம். அப்புறம் ஆச்சு வந்தா யாசு சோஃபால எழுவி வச்சிருவேன், அங்க எழுதி வச்சிருவேன், இங்க எழுதி வச்சிருவேன்னு ஆச்சி சொல்லும். போய் குளி சரியா? ஆ சரிண்ணே.
ஹைசு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? அனிதா எங்க? வீட்ல இல்லையா? வாங்கக்கா உட்காருங்க. என்ன அதிசயமா இருக்கு, மழைகளை வரப்போகுது. அனிதா இப்பதான் அருணை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போயிருக்கா. உட்காருங்கக்கா. என்னக்கா இப்படி கீழே உட்காந்துட்டீங்க?
இதுல என்ன ஐஸ் இருக்கு? இப்ப அப்பாக்கு எப்படி இருக்கு? பரவாயில்லையா? நல்லா இருக்காங்களா?
இப்போ பரவாயில்லக்கா, நல்லா இருக்காங்க. அனிதா பாவம், நேத்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரும்போதும் அவ அம்மா மலுக்கு தான் நின்றுருக்கு.
சீ, அவ அடங்கவே மாட்டா. மனுஷியா என்ன? மனுஷியா இல்ல மிருகமா? இந்த பாடு படுத்தி எடுக்கிறாளுவ அந்த பிள்ளைய.
ஆமாக்கா, என்ன செய்யறது, எல்லாம் எங்க நேரம்னு நினைக்கிறேன். வேற வீடு பார்த்திருக்கேன்னு அத்தான் சொன்னாரு. அநேகமா இன்னும் ஒரு வாரத்திலயோ ரெண்டு வாரத்திலயோ புது வீட்டுக்கு போயிருவோம். சொந்தமா வாங்க போறேன்னு சொல்லியிருக்காருக்கா. அனிதா பேர்ல வாங்குங்கன்னு சொல்லியிருக்கேன்.
எப்படி நீ இப்படி இருக்க? உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அனிதா பேர்ல வீடு வாங்குங்கன்னு சொல்லியிருக்க. உனக்குன்னு எதுவுமே தேவையில்லையா? நீ உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கியா? சில நாட்கள் நான் கேட்கணும்னு நினைப்பேன். எனக்கு உன்னை பார்த்தா ரொம்ப பெருமையாவும் ஆச்சரியமாவும் இருக்கு. அனிதா நல்ல பொண்ணுதான், ஆனா நீ அதிகமாவே விட்டு கொடுத்துருக்க. எதனாலும் விட்டு கொடுப்பா. புருஷனை ஒரு பொண்டாட்டி விட்டு கொடுக்கவே மாட்டா. அந்த விஷயத்திலே எனக்கு உன்னை பார்த்து ஆச்சரியம்தான். எப்படி நீ விட்டு கொடுத்த?
ஐயோ அக்கா, எந்த பொண்டாட்டி தான் புருஷனை விட்டு கொடுக்கணும்னு நினைப்பா? நானும் அப்படித்தான். என் மனசுலயும் அவர் மேல அதிக ஆசை இருந்துச்சு. ஆனா எப்ப நம்ம கண்ணு முன்னாடி உயிர் பயம் வந்து போகுதோ அப்ப நாம அதை விட கொடூரமா எதையும் நினைக்க மாட்டோம்க்கா. என் மனசுலயும் உயிர் பயம் அப்படி இருந்துச்சு. நாம செத்துட்டா அடுத்த நிமிஷம் இவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு தான் ஓடிச்சோ தவிர அவரை இன்னொருத்திக்கு கட்டி வைக்கிறோன்னு என் நினைப்புல வரலக்கா. ஆனா எப்ப நான் சாக மாட்டேன், உசுரோட வந்துருவேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சோ அப்ப நான் தப்பு பண்ணிட்டேனோ அப்படின்னு எனக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கத்தான் செஞ்சிச்சு.
என்னடி சொல்ற? அப்போ நீ மனசார அவளை ஏத்துக்கலையா? இப்ப உன் மனசுல இன்னும் நெருடல் இருக்கா?
ஐயோ அக்கா, எந்த பொம்பளைக்கு தான் இருக்காது. அந்த நேரம் இருந்துச்சுக்கா, இப்ப இல்ல. இப்ப அனிதா என் கூட பிறந்தவ மாதிரி ஆயிட்டா. அந்த நேரம் நானும் தூக்கம் இல்லாம அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேமேன்னு மனசுக்குள்ள நொந்துகிட்டு தான் இருந்தேன். என் புருஷனை என் கண்ணு முன்னாடியே இன்னொருத்திக்கு விட்டு கொடுத்துட்டு இப்படி கிடந்து புலம்ப வேண்டியதா இருக்கே அப்படின்னு என் மனசுக்குள்ள எத்தனையோ சஞ்சலம் இருந்துச்சு. எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அவர் சந்தோஷமா இருக்கணும், அவருக்காக ரெண்டாம் தரமா கல்யாணம் கட்டிக்க சம்மதிச்ச அனிதா ரொம்ப பெரிய மனசு உள்ளவன்னு தோணுச்சு. அவளும் நல்லா இருக்கணும்னு நான் ஒதுங்கி தான் இருந்தேன். ஆனா விதி என்னை இங்கே கொண்டாந்து சேர்த்துருச்சு. ஆனா இப்ப எப்ப எனக்கு குழந்தைங்க ரெண்டு பேரும் என்னை அம்மா அம்மான்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்களோ எனக்கு எந்த உணர்ச்சியும் இல்லைக்கா. குழந்தைங்களுக்காக வாழணும்னு தான் தோணுச்சு. அதுக்கப்புறம் என் அத்தா என் கண்ணு முன்னாடியே இருக்கிறத நினைச்சு அவரை சந்தோஷமா பார்த்துக்கிட்டேன். இப்ப அனிதாவும் மாறிட்டா. நாங்க எல்லாரும் சந்தோஷமா தான்க்கா இருக்கிறோம்.
ஆனா ஐசு, அது வந்து வந்து
என்னக்கா ஏதோ கேட்க வந்துட்டு இப்படி தயங்குற? என்னன்னு சொன்னா தானே தெரியும்.
இல்ல ஐசு, உன் அத்தான் உன் ரூம்ல வந்து படுக்கிறதே இல்லையே. எப்பவும் அனிதா கூட தானே இருக்கிறாரு. உனக்கு அவரை பக்கத்துல வச்சு பார்த்துக்கணும்னு தோணாதா? இல்ல நீங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசணும்னு தோணாதா? ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு கொஞ்சல் கூட இருக்க முடியாதே, அதை தான் கேட்கணும்னு நினைச்சேன்.
ஐயோ அக்கா, ஒன்னா ஒரே ரூம்ல இருந்தாதான் புருஷன் பொண்டாட்டிங்கிற உறவு இருக்குதா என்ன? என் அத்தானே நான் நாலு புறம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். அவர் கண்ணால பேசுற மொழி எனக்கு புரியும். நல்லா இருக்கியா, சந்தோஷமா இருக்கியான்னு அவர் கேக்குறது எனக்கு புரியுது. அதே மாதிரி நான் கேக்குறது அவருக்கு புரியுது. என்னால அனிதா எப்பவுமே காயப்படக்கூடாதுங்கிறதுல நான் தீர்க்கமா இருக்கேங்கா. என் வாழ்க்கையில நான் சந்தோஷமா இருக்கேன். என் பிள்ளைங்களோட ரொம்ப நிம்மதியா இருக்கேன். அக்கா, தாம்பத்தியம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. புருஷனும் பொண்டாட்டியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்பவும் அன்பா ஆதரவா இருக்கிறது தான் வாழ்க்கை. எங்க குடும்பம் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுல நிறைய பேரு கல்லறிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. நிறைய பேர்னு ஏன் சொல்லணும், அனிதாவோட அம்மானு தான் சொல்லணும். அது எங்களை விடாம துரத்திக்கிட்டே இருக்கு. இப்ப அதுல இருந்து நாங்க விடுபட்டு எப்படி நிம்மதியா இருக்கிறதுங்கிறதா எங்க வாழ்க்கைக்கு கேள்விக்குறியா இருக்கு. நீங்க இதுல ஜாலியா இருக்கிறத பத்தி பேசிட்டு இருக்கீங்க. என்னக்கா நீங்க?
ஏய், எல்லாருக்கிட்டையும் பேசுற மாதிரி என்கிட்ட நீ பேசி மழுப்பலான்னு நினைக்கிற, அது முடியாது. உனக்கு உன் அத்தா உன் கூட இருக்கலையேங்கிற கவலை உள்ளூர இருக்கத்தான் செய்யுது. ஆனா அனிதா கோவப்பட்டுறக்கூடாது, அனிதாவை விட்டு கொடுக்க கூடாது, அனிதா நல்லா இருக்கணும், நமக்காக அனிதா அத்தானை கட்டிக்கிட்டா அவ சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு விதத்திலையும் நீ அனிதாக்காக விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்க, அப்படித்தானே? ஏண்டி மறைக்கிற?
என்னக்கா சொல்றீங்க?
ஐசு, நீ சொல்லாட்டாலும் எனக்கு புரியும். நீ அனிதாக்காக உன் வாழ்க்கைய தியாகம் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்க, அத என்கிட்ட மறைச்சுக்கிட்டு வேற இருக்க.
இல்லக்கா, அப்படியெல்லாம் இல்ல. நாங்க எல்லாரும் சந்தோஷமா தானே இருக்கோம்.
அத உன் வாய் தான் சொல்லுது. என்னைக்காவது ஒரு நாள் அனிதா நீயும் அவரும் சேர்ந்து பேசட்டும்னு விட்டுருக்காளா? இல்லையே, அவ இன்னும் மாறல. மனசளவுல அவ பெட்ரூம மட்டும் அதான் இருக்கணும்னு நினைச்சி அவரை புடிச்சி அங்கேயே வச்சிருக்கா, அப்படித்தானே?
என்னக்கா பேசுறீங்க? அவ எப்பவுமே அத்தான் இங்க வர்றதுக்கு தடை சொன்னதே கிடையாது. நான் தான் அத்தானை அங்கேயே இருங்கன்னு சொல்லி வச்சிருக்கேன்.
ஐயோ அக்கா, நீங்க நினைக்கிறது தப்பு. நான் அத்தான் கூட இருக்கணும்னு விரும்புனதும் கிடையாது. அவ அத்தான் ஓ ரூம்லயே படுத்துக்கட்டும்னு சொன்னதும் கிடையாது. நான் அவர் அங்கதான் இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அனிதா என்னை இந்த வீட்டுக்குள்ள விட்டதே பெரிய விஷயம். இப்ப அவ ரொம்ப மாறிட்டாக்கா. நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தா கூட அவ இடையில வந்து என்ன பேசுறோன்னு கேட்கறதே கிடையாது. முன்னாடி அப்படி இல்லை, அவகிட்ட என்ன பேச்சுன்னு சொல்லி இழுத்துட்டு போயிருவா. இப்ப அவ எதையுமே கண்டுக்கிறது கிடையாதுக்கா. அவ நானும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவாக்கா. அவ குழந்தை மாதிரி. அவளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்க்கா. முன்னாடியாவது அதிக கோவப்படுவா, எப்ப எதை செய்யறோன்னு தெரியாதுக்கா. அனிதா உண்மையிலே குழந்தைக்கா. அவ நல்ல மனசு படைச்சவாக்கா. என்னை விட அனிதாக்கு தான் நல்ல மனசுக்கா. நான் என்னக்கா பண்ணிட்டேன்? என் புருஷன் நல்லா இருக்கட்டும்னு மட்டும் தானே நினைச்சேன். ஆனா அனிதா நானும் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் என்னை இந்த வீட்டுக்குள்ள விட்டா. அவளுக்கு சில சமயம் என்னையும் அத்தானையும் சேர்ந்து பார்க்கும்போது கோபம் வரும். அது எல்லா பொண்ணுங்களுக்கும் உள்ளது தானே. ஆனா இப்ப அவ அப்படியெல்லாம் கிடையாதுக்கா, ரொம்ப மாறிட்டா. நாங்க எல்லாருமே சந்தோஷமா நிம்மதியா தாங்க இருக்கிறோம்.
எனக்கு அது போதும் டி. எப்படியோ நீ சந்தோஷமா இருந்தா போதும், வேற எதுவும் இல்ல.
லட்சுமி அக்கா சொல்றது உண்மைதான். நான் அத்தானையும் ஐஸ்வர்யாவையும் பிரிச்சு வச்சிருக்கேன். இப்பதான் எனக்கு உண்மை புரியுது. அவர் எப்பவுமே என் கூட இருக்கணும்னு நினைக்கிறது என்னோட தப்பு. ஐஸ்வர்யா பாவம், நான் அவளை இன்னும் எனக்கு எதிரியாக தான் நினைச்சிருக்கணும். அப்படி இல்லை, நான் இதை பத்தி பெருசுப்படுத்தாம போனது எப்படி? லட்சுமி அக்கா சொன்ன பிறகுதான் எனக்கு உண்மை புரியுது. சரிக்கா, இதை பத்தி இனிமே பேச வேண்டாங்க்கா. பாவம் அனிதா காதுல விழுந்தா அவ குற்ற உணர்ச்சியில கஷ்டப்படுவா. அவ சந்தோஷமா இருக்கணும்க்கா. இதுல என்னக்கா இருக்கு? நாம வாழ்க்கையில என்ன கொண்டுட்டு போக போறோம்? இருக்கிற வரைக்கும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் என் ஆசை.
ஓ நல்ல மனசுக்கு நீ எப்பவுமே நல்லா இருப்பட்டி.
சரிக்கா இருங்க, நான் உங்களுக்கு காஃபி போட்டுட்டு வரேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், சும்மா உன்னையும் அனிதாவையும் அனிதா அப்பாவையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். இன்னும் அனிதா ஸ்கூல்ல இருந்து வரலையா?
வாங்க லட்சுமி அக்கா, என்ன ஆச்சரியமா இருக்கு இந்த பக்கம்?
ஏய், இப்ப அப்பாக்கு எப்படி இருக்கு? அதான் ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
நல்லா இருக்குக்கா. சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சிருக்கேன், எழுப்பட்டா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், இன்னொரு நாள் வந்து பாத்துக்கிறேன். உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். என்ன ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தியாக்கும்?
ஆமாக்கா, என்ன செய்யறது, பசங்களை நாம தானே பார்த்து கொண்டு விட வேண்டியதா இருக்கு. எங்க அம்மாவே பிள்ளைய கடத்துதுன்னா என்ன செய்ய சொல்ற?
அவளை மாதிரி ஒரு ஆளை உலகத்திலே பார்க்கல. சரியான ஆளுதான். எப்பா எங்க இருந்துதான் பிடிச்சாங்களோ தெரியல.
என்னக்கா செய்யறது, இப்படிலாம் இருக்க தானே செய்யறாங்க. எனக்கே என்ன செய்யனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்பதான் புத்தி வந்திருக்கு. இனிமையாது ஒரு வீட்டை பார்த்து தனியா போயிடணும். அவ தொல்லையிலே நிக்க கூடாது, அவ மூஞ்சிலே முழிக்க கூடாதுன்னு இருக்கேன்.
ஆமாட்டி, இந்த மாதிரி பொம்பளைய உலகத்திலே பார்க்கல.
நீ வேற, நேத்து என் தங்கச்சிக்காரியும் சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசினா தெரியுமா? அத்தானே நான் தான் கெட்டிக்க நினைச்சேன், நீ வந்து கெட்டிக்கிட்ட, அதனாலதான் இம்புட்டு பிரச்சனையும். அவரை நான் கெட்டி இருந்திருக்கணும். உனக்கு விட்டு கொடுத்தது தப்பா போச்சு. பிடிக்கலன்னு சொல்லுன்னு சொன்னாலும் நீ பிடிச்சிருக்குன்னு கெட்டிக்கிட்டல, அதான் இப்ப அனுபவிக்கிற அப்படிங்கிறா. என்ன அனிதா சொல்ற? அந்த சிலுவண்டி இப்படியெல்லாம் பேசுதா? அது வாயை கிழிக்காமலா விட்ட?
எவ்வளவு திமிரு இருக்கு அவளுக்கு. அவளுக்கும் அவர் மேல நினைப்பு இருக்கு அப்படித்தானே? அவ மோரைய உடைக்காமலா விட்ட?
அற விட்டேன் நல்ல. ஆனாலும் எங்க எங்க ஆத்தாக்காரி தலைகீழ தான் நிக்கிறா. இவரும் அந்த சிலுவண்ட அரைஞ்சிட்டாரு.
அப்படித்தான் அரையணும், இல்லனா இவ்வளவுக்கெல்லாம் புத்தி வராது.
மண்ணங்கட்டி நீ வேற, என்ன அடிச்ச அத்தான் அப்படியே என் கண்ணத்துல அவர் கை பதிஞ்சிருக்கும், அவர் ஞாபகத்திலே இருப்பேன்னு சொல்லிட்டு போறாளே. அப்ப அவளெல்லாம் என்ன செய்யறது? அவளெல்லாம் கொலை தான் பண்ணணும். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு அவளை என்ன பண்ணலாம்?
எல்லாத்துக்கும் காரணம் உன் சித்திக்காரி தான். அவ தான் அந்த பிள்ளைய கெடுத்து வச்சிருக்கா. இல்லனா இந்த அளவுக்கு பேசுவாளா?
ஆமாக்கா, நீ சொன்னாலும் சொல்லாட்டும், எல்லாத்துக்கும் காரணம் இவதான். தும்ப விட்டுட்டு வாழை பிடிச்சா சரியாகுமா? இவளை கொடுக்கற குடுல அவ திருந்தணும். ஆமா அனிதா, ஒரு நாள் போய் குடு குடுன்னு குடுப்போம், அப்பதான் அடங்குவாவோ. எங்க போயிட போறா? என் கையில சிக்காமலா போவா? அன்னைக்கு இருக்கு ரெண்டு பேருக்கும் குடுமிய அறுத்துட்டு விடுறனா இல்லையான்னு பாரு.
சீ, என்ன பொம்பளையிலோ நினைச்சா எனக்கே அருவருப்பா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய், என்றும் நேசமணி சமையலக்கா ஸ்டோரி சூப்பர் சிஸ்டர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much. Hi நேசமணிக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் வெனிஸ் ஃபேக்டம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாவம் டாட்டர் கன்சர்ன் டேட் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so மச்மா. ஹாய் ஹஜிகா சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much. Hi Hajika சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சங்கீதா சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டுடே எபிசோட் சூப்பர் அக்கா. அனிதா அக்காவோட சித்தி தங்கச்சியை பார்க்க பிடிக்கல, ஓவரா பேசுகிறாங்க. சி போ கொல்ல போகிறேன். ஐ ஹேட் you ரெண்டு பேரும் செம்ம அஹ், நாலு அடி வைங்க ப்ளீஸ் அக்கா. அனிதா அக்கா, மாமா, அப்பா கோவப்படாதீங்க ப்ளீஸ். மாமா my Aishwarya அக்கா, அனிதா அக்கா ம், மட்டும்தான் ஓகேவா? ஐஸ்வர்யா அக்கா, ஆ, மாமா, அனிதாக்கா, அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், எப்படி இருக்கீங்க? My family Arun செல்லம், அஸ்வின் செல்லம், I love you so much both of you உம்மா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. மாமா I love you so much உம்மான்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. மாமா you are really great, your smile so cute. மாமா மாமா இப்போ ஹெல்த் எப்படி இருக்குது மாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இப்போ பரவாயில்லக்கா, நல்லா இருக்காங்க. மாமா I miss miss you so much.
கூட பார்க்க முடியலை மாமா, சோகமாக கூட பார்க்க முடியல. சாங் சூப்பராக இருக்குது மாமா. The song மாமாக்கு கண்மணி அன்போடு காதலன் அப்படிங்கிற சாங்கு மாமாக்காக சொல்லியிருக்காங்க. நிறைய ஹார்ட் போட்டிருக்காங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் my family அப்படின்னு சொல்லி ஹார்ட் போட்டிருக்காங்க. Thank you so much. எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? சூர்யா எப்படி இருக்கான்? ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you so மச்க்கா.
ஹாய் சங்கீதா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? உன் சாங் சூப்பரா இருந்துச்சு, நீ பாடின மாதிரி இருந்துச்சு. Thank you so மச்மா, I love you உம்மா.
ஹாய் சங்கீதம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். I love you so மச்மா. Thank you. Hi சங்கீதம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் சாந்தியக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஐஸ் அக்கா, அனிதாக்கா, அருஞ்செல்லாம், அஸ்வின் செல்லாம் ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அனிதாக்கா உங்கள் சித்தியை உள்ளே தள்ளுங்க, ஜாமீன் கிடைக்காம பண்ணுங்க. சிலுவண்டு சிலுவண்டு பேச்சை பார்த்தீங்களா? அத்தானுக்கு இவ்வளோ டிமாண்டாக கொஞ்சம் விட்டா கீ வரிசை நிறைய நிற்கும் போல இருக்கு. என்ன இருந்தாலும் எங்கள் அத்தானை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். இன்னைக்கு ஒரு சாங் சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், காதல் சுகமானதா. அத்தான் உங்களுக்காக எத்தனை பேர் வந்தாலும் என்னை மறக்கக்கூடாது. என்னுடைய நம்பர் உங்களுக்கு தரேன், எனக்கு கால் பண்ணுங்கள். ஐசக்கா அனிதாக்கா என்னை தப்பாக நினைக்காதீங்கன்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much Santhika. Hi Santhika, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அத்தானுக்கு மட்டும் சாங்கா சூப்பராக இருக்கே.
ஹாய் சாந்தி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? அத்தான் நல்லா இருக்கேன், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. காதல் சுகமானதான்னு எனக்காக பாட்டு பாடியிருக்க, சூப்பர் சாங். அப்புறம் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? உன்னை யாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. எத்தனை பேர் வந்தாலும் உன்னை மறக்க முடியுமா? I love you so much.
Hi சாந்தி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க பாட்டு பாடுறது இங்க வரைக்கும் கேக்குது. சூப்பரா இருக்கு தெரியுமா? லவ் you so மச்மா. ஹாய் சாந்தி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். உங்க அத்தானுக்காக பாட்டு பாடுனீங்களா? எனக்கு எனக்காக ஒரு பாட்டு பாடுங்க சரியா? சூப்பரா இருக்குமா.
ஹாய் ரேவதி சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much. Hi Revathi சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much sister. Hi Yazhini அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அத்தான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா தூங்குவேன். எனக்காக பாட்டு பாடினீங்க, ரொம்ப thanks அத்தான். உம்மா உம்மா, I love you அத்தான். அச்சோ, எங்கள் அத்தானுக்கு பெரிய ஆபத்து வந்துருச்சு. இந்த சோடாப்புட்டி அவள் மனசில் இந்த எண்ணத்தோட தான் இருந்திருக்காளா? ஐஸு அனிதா, அவளை சும்மா விடாதீங்க. ஜென்மத்துக்கும் அத்தான் நினைப்பே வரக்கூடாது. அப்படி ஒரு சம்பவம் பண்ணுங்க. அவளுக்கு நான் செம்ம கடுப்புல இருக்கேன் அவள் மேலே. I am so happy I see my family members all. Ice, Anitha, அத்தான், அருண்செல்லாம், அஸ்வின் செல்லம், all thank you so much. I love you Uma. All dress very nice. Anitha, ice புடவையும் சூப்பராக சூப்பர். today story super அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க. Thank you so much Yazhini அக்கா.
ஹாய் அல்லியக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். கண்டிப்பாக அவளுக்கு ஒரு நினைப்பே வர முடியாதபடி பண்ணிடுவோம்.
ஹாய் அலினி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ நிம்மதியா தூங்குவேன்னா தினமும் பாட்டு பாடுவேன். I love you so மச்மா.
Hi Yazhini அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்மா. ஹாய் யாழினி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஜனத்துமா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹார்ட் போட்டிருக்கீங்க, thank you so much. Hi Lalli, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாமா பாட்டு super, thank you so much மாமா. சூப்பர் சாரி அக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, thank you so much Lalli sister. Hi Lalli, எப்படிமா இருக்கேன்? நல்லா இருக்கியம்மா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்மா.
ஹாய் லல்லி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா?
ஹாய் லல்லி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்க்கா. ஹாய் லல்லி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் பிரபா சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you மாமா, வீடியோ சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. அனிதாக்கா, அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், I love you so much. Uma my daughter Mitra உங்கள் ஃபேன் செல்லம், ஹாய் சொல்லுங்க. அனிதா அண்ட் ஐசு அக்கா, மாமா song super, I love you செல்லம் உம்மா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க, thank you so much. Hi Mitra, எப்படிமா இருக்க? ஹாய் பிரபாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் பிரபா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்மா. ஹாய் மித்ரா, எப்படி செல்ல இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் பிரபாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் மித்ரா குட்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much. Hi பிரபாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் மித்ரா குட்டி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் மாசிலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதான் நான் நேற்றே உங்களுக்கு டிப்ஸ் சொல்லணும்னு நினச்சேன், நான் சொல்லலை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். அதான் கோவிச்சுக்காதீங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. மிளகு நல்லா பொடி பண்ணி ஒரு ஸ்பூன் தேனில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்க வச்சுக்கோங்க, அதான் உங்கள் தொண்டைக்கு இதமாக இருக்கும், தொண்டையில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் எல்லாம் போயிடும், வலி சரியாயிடும். அதான் சரிங்களா? தப்பாக எடுத்துக்காதீங்க, செஞ்சுருப்பீங்க, இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். உடம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. அத்தான் I love you அத்தான்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க, thank you so much மாசிலாக்கா. நீங்கள் சொன்னதை யாரும் தப்பாக எடுத்துக்கல, அத்தான் அதே மாதிரி ட்ரை பண்ணாங்க, இப்போ பரவாயில்ல. ஹாய் ஐஸ்வர்யா, ஹாய் அனிதா, அத்தான் அருண், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அஸ்வின், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அத்தான் ரொம்ப ரொம்ப நன்றி அத்தான். நீங்கள் பாடிய பாட்டில் என்னைய மெய் மறந்துட்டேன், அத்தான் மெய் மறந்துட்டேன். அஸ்வின் குட்டி, அருண் குட்டி, ஐஸ்வர்யா எல்லாருக்கும் இன்னைக்கு நாங்கள் மிஸ் பண்ணோம். ஆனால் வீடியோ ரொம்ப நல்லா இருந்தது. அனிதா, என்ன அனிதா இப்படி பண்ணுறாங்களா? உங்களோட அம்மாவும் தங்கச்சியும் வருத்தப்படாதீங்க, அத்தானும் ஐஸ்வர்யாவும் பார்த்துக்குவாங்க. உங்கள் தங்கச்சியும் அம்மாவையும் சும்மா விடாதீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஐஸ்வர்யா, அனிதா, அத்தான் குட்டி செல்லங்கள், உம்மா உம்மா, உங்களோட வாய்ஸ் செம சூப்பராக இருந்துச்சு அத்தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஹார்ட் போட்டிருக்கீங்க, thank you so much மாசிலாக்கா. ஹாய் மாசிலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்க்கா. நீங்கள் சொன்னதை அத்தான் ட்ரை பண்ணாங்க, இப்போ பரவாயில்ல, தேங்க்யூக்கா.
ஹாய் மாசிலா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாமா? நீ சொன்னதை அத்தான் ட்ரை பண்ணேன், தப்பாலாம் எடுத்துக்கல. இது நல்ல ஹெல்த் டிப்ஸ் தானே. Thank you so மச்மா. இப்போ பரவாயில்ல, வாய்ஸ் நல்லா இருக்கு. Thank you.
Hi மாசிலாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you so much மா. ஹாய் மாசிலாம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? I love you மா.
ஹாய் அபிநிதிஸ், ஹாய்னு போட்டிருக்கீங்க. Thank you so much. Hi Abhinidhish, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் கிறிஸ்டினா சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so much sister. A bad girl அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி சொல்லியிருக்கீங்க. Thank you. Hi கிறிஸ்டினாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஐஸ் அனிதா அக்கா, அண்ணா, ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அனிதா அக்கா தங்கச்சி பிடிக்கல, இவ்வளோ மோசமான பொண்ணாக இருக்கா. உங்கள் பாட்டு சூப்பர் அண்ணா. அருண் செல்லம், அஸ்வின் செல்லம், உமா உமா, I love you so much செல்லங்களா. Sorry சூப்பர்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so மச்க்கா. ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். தேங்க்யூக்கா.
ஹாய் லட்சுமி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாமா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்மா.
ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்மா. ஹாய் லட்சுமி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். தேங்க்யூம்மா.
ஹாய் தெய்வமக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நேற்று கோவிலுக்கு போயிட்டேன். இன்னைக்கு தான் வீடியோ பார்க்குறேன். எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அனிதா அந்த கொசு தொல்லையை ரெண்டையும் அடிச்சு கொல்லுங்கன்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so மச்க்கா. ஹாய் தெய்வமக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொசு தொல்லையை மருந்தடிச்சு விரட்டிடுவோம். தேங்க்யூக்கா.
ஹாய் தெய்வம் அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். Thank you so மச்மா. ஹாய் தெய்வம் அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோயில் போயிட்டு வந்துட்டீங்களா? I love you மா. நேற்று எங்கள் வீடியோ பார்த்து யாருக்கெல்லாம் வீடியோ பிடிச்சிருந்துச்சோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய். உங்க எல்லாருக்கும் பாய்.